Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து நம்ம நேயர் ஒருத்தர் கேட்டிருந்த கேள்விக்கான பதில் தான் பார்க்க போறோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 வருடங்களுக்கு முன்பாக எங்க அப்பாவோட சொத்தை வந்துட்டு ஃப்ராடான identification, signature and finger prints இந்த மாதிரிலாம் வச்சு ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷனா சேல் டீட்டை வந்து போட்டு வித்துட்டாங்க. இப்போ நான் வந்துட்டு எனக்கு இந்த ஒரு வருட காலத்துக்கு முன்பாக தான் எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. ஸோ இதுக்கு நான் வந்து எஃப்ஐஆர், போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். மேற்கொண்டு இந்த போலி ஆவணங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ராடுலண்ட் சேல் டீட்டை வந்துட்டு கேன்சல் பண்றதுக்காக நான் வந்து DRO, SRO, sub register officer இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் கிட்ட வந்துட்டு ரெக்வஸ்ட் மேக் பண்ண முடியுமா, என்ன ப்ரொசீடிங்ஸ் நான் வந்து இது பண்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நிறைய லீகல் கண்டென்ட் பார்க்கறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், ஸ்டார்டிங்ல நான் என்ன செக்ஷன்ஸ் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு உயர்நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகளை பத்தி பேச போறேன். அது என்ன, இந்த செக்ஷன்ஸ் என்ன ஓவர் ரூல் பண்ற மாதிரி ஜட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்ல போறேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒழுங்கா புரிய வரும் நான் என்ன சொல்ல வரேன். ஓகே, இப்ப வந்து இவர் கேட்ட மாதிரி ஒரு போலியான ஆவணங்கள்ல மேக் பண்ணி இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடக்கும் பட்சத்துல நம்மளுடைய கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த வருஷத்துலன்னு பாத்தீங்கன்னா 2022ல. இந்த 2022 இந்த சர்க்குலர்ல வந்துட்டு section 22B, 22A, 22B and section 77A இதெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த செக்ஷன்ஸ்ல வந்துட்டு என்ன சொல்லப்படுறாங்கன்னா, ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்னா என்ன, எது என்னென்ன மாதிரி பண்ணா ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட் கீழே நம்ம கொண்டு வருவோம். அப்புறம் 77Aல வந்துட்டு 68 சப்செக்ஷன் 2க்கும் 77Bக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னா நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு ஃப்ராடுலண்ட் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் மட்டும்தான் பண்ண முடியுமா இருந்தது. ஆனா இப்போ இந்த சர்க்குலர் பேசிஸ் பண்ணி ரெஜிஸ்டருக்கு வந்து என்ன பவர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டெலிகேட்டட் பவர்ஸ் மூலியமா அந்த அத்தாரிட்டிஸ்க்கு என்ன பவர் கொடுத்துருக்காங்கன்னா கேன்சல் பண்ண முடியும். அதாவது என்கொயரி கவுன்சில்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகும் பட்சத்துல அதை அக்செப்ட் பண்ணி என்கொயரி மேக் பண்ணி, இப்போ if suppose it is a fraudulent transaction தான், fraudulent nature of the sale deed தான் அப்படின்ற மாதிரி தெரியும் பட்சத்துல அவங்க வந்துட்டு கேன்சலே பண்ணிடலாம் அப்படின்ற பவர்ஸை வந்து இந்த சர்க்குலர்ல பேசியிருக்காங்க இந்த கவர்மெண்ட் ஆர்டர்ல.
ஸோ இதுல வந்துட்டு இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, August 16th, 2022 இந்த டேட்டுக்கு அப்புறமா ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய பிரச்சனைகளை மட்டும்தான் இவங்களுக்கு எடுக்கிறதுக்கான பவர்ஸையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க சிவில் கோர்ட்ல தான் நீங்க பாத்துக்கணும். இதுக்கு அப்புறமா இந்த தேதிக்கு பிந்தைய பிரச்சனைகளை மட்டுமே கேன்சல் பண்றதுக்கான பவர்ஸை வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி சிவில் சூட், சிவில் டிஸ்பியூட்ல இருக்கக்கூடிய மேட்டர்ஸை வந்து இவங்க எடுக்கிறதுக்கோ ஒரு டீடை கேன்சல் பண்றதுக்கான பவர்ஸ் வந்து இவங்களுக்கு கொடுக்க கிடையாது. இதெல்லாம் தான் இந்த சர்க்குலர்ல பேசப்பட்ட விஷயங்கள். ஓகேங்களா? இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சர்க்குலர் வந்ததுக்கு அப்புறமா if suppose இந்த ரெஜிஸ்ட்ரார்ஸ் வந்து கேன்சலேஷனே பண்ணிட்டாலும் என்கொயரி மேட் பண்ணி இந்த ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி இவங்க வந்துட்டு அந்த சேல் டீடை கேன்சலே பண்ணா கூட அந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்க வந்துட்டு ரிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ரிட் பெட்டிஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆர்டர்ஸை குவாஷ் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் கொடுக்கப்பட்ட கேன்சல் பண்ணாரு அப்படின்னு சொன்ன ஆர்டர்ஸை குவாஷ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரிட் பெட்டிஷன்ஸ் வர ஆரம்பிச்சது. அதே மாதிரி அப்போ இந்த மாதிரி நீங்க சொல்யூஷன்ஸ் வந்து இது வந்து என்னதான் பவர்ஸ் கொடுத்திருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்காது. நீங்க என்ன பண்ணாலும் இவங்க வந்துட்டு மேற்கொண்டு வழக்குகள் நீதிமன்றங்கள்ல தொடுக்கதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த தருவாயில வந்துட்டு 2024ல Madras HighCourt பெஞ்ச்ல வந்துட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 428 பக்கம் கொண்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. Batch of writ petitions, 200 writ petitions combine பண்ண கேஸ் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுல அதிகமான வாதங்கள் என்ன இருந்தது அப்படின்னா, இந்த section 77A சொன்னேன் இல்லைங்களா, 77Aல தான் வந்துட்டு என்கொயரி மேக் பண்ணி கேன்சல் பண்றதுக்கான பவர்ஸை ரெஜிஸ்ட்ராருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. அந்த செக்ஷனே வந்துட்டு அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயமாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. ஸோ அதுக்கான ரீசன்லாம் என்ன சொல்ல வர்றாங்க, ஆர்டிகல் 14 இது வயலேட்டிவா இருக்கு. அதே மாதிரி இந்த ரெஜிஸ்ட்ராருக்கு வந்துட்டு பவர்ஸ் கொடுக்கும்போது கிளாரிட்டியான மென்ஷன் பண்ணல, எந்த முந்தைய காலத்துக்கு எடுக்க முடியுமா, என்ன பண்ணுவோம், லிமிடேஷன் பீரியட் பார் ஆகுறத பத்தி எல்லாம் இது பேசல. அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்களுடைய வாதங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க அந்த வழக்குல. அப்போ வந்துட்டு இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, 77Aவே வந்துட்டு அன்கான்ஸ்டிடியூஷனல். ஸோ இந்த பேஸ் பண்ண சுற்றறிக்கைகள் வந்த இது எதுவுமே எல்லாமே வந்துட்டு அன்கான்ஸ்டிடியூஷனல் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. So based on this judgment நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த 2024ல கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்க கேன்சலேஷன் ஆஃப் டீட் பண்ணணும், சேல் டீட் ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன்னால நடந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்க வந்து நீதிமன்றங்கள் அணுகி ஒரு சிவில் சூட் ஃபைல் பண்றதே ஒரு பெட்டரான ஒரு சொல்யூஷனா இருக்கும். வேற வழியும் இல்லை. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை தான் பண்ணி ஆகணும். ஸோ நீங்க எப்பவுமே ஒரு நீதிமன்றங்கள்ல ஒரு இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் கொண்டு வந்ததுக்கான நோக்கமே என்னன்னா, ஒரு ஸ்பீடி ரெக்கவரி இருக்கும். நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்து இது அந்த சிவில் வழக்கா நடக்கிறத விட இந்த எக்ஸிகியூட்டிவ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க அத்தாரிட்டிஸ் இந்த விஷயங்கள்ல ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பீடி ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தது. ஆனா இந்த வழக்குல மேஜரான வாதர்கள் என்ன எடுத்து வச்சாங்கன்னா, ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம, எவிடன்ஸ் என்ன இருக்கு, ரெண்டு சைடோடைய தரப்பு நீதிகளையும் விசாரிக்காம, என்ன ஆவணங்கள் இருக்கு, என்ன எப்படி ஃபோர்ஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களையுமே எடுத்து வைக்காம கொடுக்கறது வந்து இந்த டெலிகேட்டட் பவர்ஸ் வந்து ரொம்ப ஆர்பிட்ரியா தன்னிச்சையா செயல்படுறதுக்கு வழிவகுக்கும், அந்த மாதிரியான வாதங்களை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த 77Aவே வந்துட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்துட்டு ஓவர் ரூல் பண்ணியிருக்காங்க, லைக் அன்கான்ஸ்டிடியூஷனல்னு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஒரு சிவில் சூட் ஃபைல் பண்ணி வெல் அண்ட் குட், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த கட்டமா நீங்க வந்துட்டு ஒரு சிவில் சூட் ஃபைல் பண்ணி நீங்க நல் அண்ட் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ண சொல்லி நீங்க கோர்ட்ல இருந்து ஒரு ரெமெடியை வாங்குறது வந்து நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் உங்களுக்கான ஒரு தீர்வா இருக்கும். இதே மாதிரி லிமிடேஷன் பீரியட், இந்த ஆர்டிகல் 59ல இது ரிலேட்டடான லிமிடேஷன் பீரியட் பத்தி பேசியிருப்பாங்க. இப்போ ஒரு ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு தெரிய வர்ற 3 வருட காலகட்டத்துக்குள்ள நீங்க வழக்கு தொடுத்திருக்கணும், ஆர் அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்க வந்து எடுத்திருக்கணும். ஸோ இந்த 3 இயர்ஸ் லிமிடேஷன் பீரியட் இருக்குன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோல வந்துட்டு ஜியோ ஆர்டர் என்ன பாஸ் பண்ணியிருந்தாங்க, அதுல வந்து ரெஜிஸ்ட்ரார்ஸ்க்கு இந்த எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டிஸ்க்கு என்ன பவர்ஸ் கொடுத்திருந்தாங்க, அந்த பவர்ஸை ஓவர் ரூல் பண்ணி ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, ஸோ இதுக்கான ரெமெடி என்னன்றதை இப்போ நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்த்தோம். இதுல வேற எதுவும் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல என்னன்னு சொல்லி கேட்கலாம் தாராளமாக. Thanks for வாட்சிங்.